ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து காவலர்களுக்கும் வணக்கம். நம்ம தலைவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். பொங்கலுக்கு பின் தலைவர் ரஜினி அவர்கள் வந்து நிறையா வந்து அரசியலில் மாற்றங்கள், அப்புறம் அறிவிப்புகள் இதெல்லாம் வரும்னு எதிர்பார்க்கப்படுது. அரசியலில் ஈடுபட போவதாக அதிரடியாக அறிவித்த தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் அடுத்து வரும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிடப் போவதாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அறிவிச்சிருந்தார். மேலும் ரஜினி ரசிகர் மன்றத்தை ரஜினி மக்கள் மன்றம் என பெயர் மாற்றம் செஞ்சார். இதையடுத்து பதிவு செய்யப்பட்ட ரசிகர் மன்றங்களை அப்புறம் பதிவு செய்யப்படாத ரஜினி மன்றங்களை ஒருங்கிணைக்கவும் ரசிகர்களின் உறவினர்கள் பொதுமக்களை ஒருங்கிணைத்து ஒரே குடைக்குள் கொண்டு வருவதற்காக ரஜினி மக்கள் மன்றம் என்ற இணையதளத்தையும் அப்புறம் மொபைல் அப்ளிகேஷனையும் இன்ட்ரடியூஸ் பண்ணார். நடிகர் ரஜினி அவர்கள் வந்து தன்னுடைய படத்துக்காக ப்ரொமோஷனுக்காக அரசியலுக்கு வருவதாக கிட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக சொல்லிட்டு இருக்காருன்னு அப்புறம் நிறைய குற்றஞ்சாட்டினாலுமே நம்ம தலைவர் அவர்கள் வந்து கண்டிப்பாக அரசியலுக்கு வருவது உறுதி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து இப்போ வர பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அடுத்து வர சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இதற்கப்புறம் பொங்கலுக்கு அப்புறம் வந்து சில முக்கியமான அறிவிப்புகள், அப்புறம் அதிரடி மாற்றங்கள், அப்புறம் அரசியல் கட்சி கட்சி தாவல்கள் இதெல்லாம் நம்ம தலைவர் கட்சியில் வந்து நிறைய பேர் இணையறதுக்கு வந்து அதிக வாய்ப்பு இருக்குது. அதற்கான பேச்சுவார்த்தை இப்போ நடந்துகிட்ருக்கு. முக்கியமாக திருநாவுக்கரசர் வந்து நம்ம தலைவர் ரஜினி அவர்கள்ட்ட வந்து நிறைய பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி கராத்தே தியாகராஜன், குஷ்பு இது மாதிரி நிறைய நியூஸ் அடிபட்டுருக்கு. ஆனால் என்ன நடக்குன்னா இந்த பொங்கலுக்கு அப்புறம் இது மாதிரி அதிரடி நியூஸ் எல்லாம் பயங்கரமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம தலைவர் ஃபேன்ஸ் எல்லாம் காத்திருப்போம். நம்ம தலைவர் வந்து அரசியல்லையும் கல கலக்குன்னு கலக்க போகிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்து ஒரு நல்ல அப்டேட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends. இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.